அனைவருக்கும் வணக்கம். நான் பல் மருத்துவர் டாக்டர் Thamizharasi Balamurugan. இன்றைக்கி காலையில், இன்றைக்கி ஆடிப்பெருக்கில், இன்றைக்கி காலையில் கிளினிக்கில் வந்து ஒரு கேஸ் பண்ணியிருந்தேன். அதை தான் நான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது என்ன கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடைசி பல்லு விஸ்டம் டூத்துன்னு சொல்லுவாங்க இல்லை, ஞானப்பல், அதை வந்து நம்ம இன்றைக்கி ஒருத்தவங்களுக்கு எடுத்திருந்தோம். இந்த ஞானப்பல், அந்த விஸ்டம் டூத் அப்படின்னு சொல்கிற பல்லு வந்து பிரச்சனையே தராமல் இருந்துச்சுன்னா அது வந்து அப்படியே இருக்கும். இன்கேஸ் அதில் பிரச்சனை வந்துடுச்சு, வலி வந்துடுச்சு, வீக்கம் வந்துடுச்சு அப்படின்னா ஒரே ஒன்று நம்ம பண்ண வேண்டியது அதை ரிமூவ் பண்ணிட வேண்டியதான். அதை வந்து நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அது எந்த வகையிலையும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாது. இந்த பேஷண்ட்டுக்கு இப்போ நம்ம ரைட் சைடு மேலே கடைசி பல்லும் லெஃப்ட் சைடு மேலே கடைசி பல்லும் ரெண்டு பல்லையும் ஒரே சிட்டிங்கில் நம்ம இன்றைக்கி எடுத்தாச்சு. அதை மாதிரி நம்ம எடுக்கலாம். விஸ்டம் டூத்து நம்ம ரெண்டு பல்லு கூட ஒரே சிட்டிங்கில் வந்து எடுக்கலாம். சில பேருக்கு வந்து அது வாழ்நாள் ஃபுல்லாக பிரச்சனை தராது, அவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, அவங்க அப்படியே கேரி அவுட் பண்ணலாம். இன்கேஸ் பிரச்சனை வந்துடுச்சுன்னா நம்ம அதை எடுக்கிறது தான் ஒரே வழி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பேஷண்ட்டோட ஓபிஜி அப்படின்னு சொல்லுவோம், ஆர்த்தோபேண்டமோகிராம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து எடுத்து பார்த்தா தான் அந்த விஸ்டம் டூத்தோட கரெக்டான லொக்கேஷன், அது வந்து பொசிஷன்லாம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதை பார்த்துட்டு தான் நம்ம வந்து அந்த ரிமூவல் எக்ஸ்ட்ராக்ஷனே நம்ம வந்து பிளான் பண்ண முடியும். ஏன்னா சில பேருக்கு வந்து முழு பல் வெளியில் இருக்கும், சில பேருக்கு பாதி பல்லு தான் வெளியில் தெரியும், மீதி பாதி ஃபுல்லாக ஈரால் மூடி இருக்கும். இன்னும் சில பேருக்கு அந்த இடத்துல பல்லு இருப்பதுக்கான ஒரு அறிகுறியே இருக்காது. எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா தான் அது கீழே புதஞ்சு போயிருக்கும். அதனால தான் இதை புதை பற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, புதஞ்சு போயிருக்கும், இம்பேக்டட் டூத்துன்னு சொல்லுவாங்க. இந்த இம்பேக்ஷன்லேயே நிறைய வகை இருக்குது. வெர்டிக்கல் இருக்குது, ஹரிசான்டல் இருக்குது, மீசியோ ஆங்குலர், டிஸ்டோ ஆங்குலர்னு நிறைய வகை இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு தான் நம்ம டிசைட் பண்ண முடியும். இப்போ சில கேஸ் ஈஸியாக இருக்கும் பட்சத்தில் அதை நானே எடுத்துருவேன். பட் ஆனால் அந்த எக்ஸ்ரேவை பார்த்ததுக்கு அப்புறம் நான் டிசைட் பண்ணிவிடுவேன், இதை வந்து நம்ம கன்சல்டன்ட் வச்சு எடுக்கணுமா அப்படின்ட்டு. முக்கால்வாசி நான் வந்து இந்த விஸ்டம் டூத்லாம் கன்சல்டன்ட் வச்சு தான் எடுப்பேன். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து நம்மளை விட ஸ்கில்டாக இருப்பாங்க, பேஷண்ட்டுக்கும் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் அவங்க வந்து எடுத்தால். ஸோ நான் வந்து இன்றைக்கி எடுத்தது வந்து நான் கன்சல்டன்ட் வச்சு தான் எடுத்தேன். நீட்டாக எடுத்துட்டாங்க. பேஷண்ட்டுக்கும் பெயின்லெஸ்ஸாக வந்து அவரும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தார். உங்களுக்கு இதை மாதிரி கடைசி பல் பிரச்சனை தந்துச்சுன்னா அப்பப்போ போய் கடையில் போய் மாத்திரை போட்டு அதை வந்து சரி பண்ணிக்காதீங்க. அதுக்கு என்ன சொல்யூஷனோ உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய டென்டிஸ்ட்டை போய் நீங்கள் பார்த்து அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கிறது தான் நல்லது. இன்றைக்கி ஆடிப்பெருக்கில், ஸோ இன்றைக்கி நான் ரெண்டு பல் எடுத்தேன். அப்போ திரும்ப திரும்ப பல் எடுத்துக்கிட்டே இருப்பேன்னு எனக்கு தோணுச்சுங்க. எப்போல்லாம் இதை மாதிரி நம்ம சர்ஜிக்கல் மெத்தட் ஆஃப் எக்ஸ்ட்ராக்ஷன் நம்ம போகிறோமோ, அதாவது கொஞ்சம் ஓப்பன் மெத்தடாக போகிறோமோ அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி ஹீமோஸ்பாஞ்சுன்னு ஒன்று இருக்குதுங்க.
லேசாக வாயை திறங்க.
அது வந்து ஜெலாட்டின் மாதிரி ஒரு மெட்டீரியல்.
லேசாக வாயை கடிங்க சார். கடிங்க, கடிங்க. யா, போதும்.
அதை வந்து சாக்கெட்டில் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிவிடுவோம். அப்போ வந்து ரொம்ப அந்த ப்ளீடிங்லாம் கண்ட்ரோல் ஆகிடும், ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
வெரி
அவ்வளோதாங்க, நம்ம இன்றைக்கி வந்து கேஸ் முடிச்சாச்சு. ரெண்டு பல்லையும் சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்தாச்சு. இங்கே ஒரு பல் இருக்குது, இங்கே ஒரு பல் இருக்குது பாருங்கள். இந்த பல்லுக்கெல்லாம் எத்தனை வேர் இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஜட்ஜ்மெண்ட்டே பண்ண முடியாது. அதனால தான் இன்னொரு காரணம் நம்ம எக்ஸ்ரே எடுக்க சொல்கிறது. ஸோ இன்றைக்கி நம்ம ரெண்டு பல் எடுத்தோம். ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறதால ரெண்டு பல் எடுத்தோம்னா இனிமேல் நம்ம பல் எடுத்துக்கிட்டே இருப்போம். எனக்கும் கிளினிக் நிறைய பேஷண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஜஸ்ட்டு சும்மா ஃபன்னுக்காக சொன்னால் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. Thank you.